ஐப்பசி மாத பௌர்ணமியில வர அன்னாபிஷேகத்துக்கு பின்னாடி எவ்வளவு பெரிய அறிவியல் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? பொதுவா பூமியை சந்திரன் சுத்தி வரும் பொழுது வட்ட பாதையில சுத்தி வராதுங்க, நீல வட்ட பாதையில சுத்தி வரும். அதாவது எலிப்டிக்கல் ஆர்பிட்ல சுத்தி வரும். அப்படி வரும் பொழுது ஒரு பாயிண்ட்ல பூமிக்கு ரொம்ப அருகாமையிலையும் ஒரு பாயிண்ட்ல பூமியை விட்டு ரொம்ப விலகியும் இருக்கும். அப்படி பூமிக்கு நிலவு அருகாமையில வரக்கூடிய அந்த பாயிண்ட நம்ம சூப்பர் மூன் அப்படின்னு சொல்றோம். அதாவது எப்பவும் தெரியறதை விட நிலவு ரொம்பவே பெருசா, ரொம்பவே பிரைட்டா, பயங்கர ஜோதியோட நம்மளுடைய கண்ணுக்கு தெரியும். அப்படி வரக்கூடிய அந்த சூப்பர் மூன் டே தான் ஐப்பசி மாத பௌர்ணமி தினம். மற்ற பௌர்ணமிகளை விட ஐப்பசி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமியில நிலவு ரொம்பவே பெருசா, ரொம்பவே பிரகாசமா தெரியும். அதற்கு காரணம் அந்த அன்னைக்கு சூப்பர் மூன் அப்படிங்கிற இந்த ஈவெண்ட் நடக்கிறதுனாலதான். இந்த விஷயத்த நம்ம கொண்டாடக்கூடிய விதமாகத்தான் சந்திர பகவானுக்கு உரிய தானியமான அரிசியை கொண்டு சிவபெருமானுக்கு ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்துல அன்னாபிஷேகம் செய்வித்து நம்மளுடைய முன்னோர்கள் இந்த மிகப்பெரிய அறிவியலை நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்த்தாங்க. பொதுவா எந்த ஒரு ஆன்மீக விஷயமா இருந்தாலும் அதை ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம்னா நிச்சயமா அதுக்கு பின்னாடி ஒரு அறிவியல் இருக்கும்.
இந்த மாதிரி இன்னும் நீங்கள் பல விஷயங்களை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.